தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே தனது பெரியப்பா மகனான அண்ணனை நண்பர்களுடன் சேர்ந்து தம்பி வெட்டி கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாவூர்சத்திரம் அடுத்த ராமநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பார்த்திபன். இருபத்தி நான்கு வயதான இவர் பாவூர் சத்திரத்தில் உள்ள காய்கறி மார்க்கெட்டில் வேன் டிரைவராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் பார்த்திபனை அவரது சித்தப்பா மகனான பாஸ்கர் தன் நண்பர்களுடன் சேர்ந்து அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் வைத்து வெட்டி கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து தனது நண்பர்களுடன் சேர்ந்து பாவூர்சத்திரம் காவல் நிலையத்தில் பாஸ்கர் சரணடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே தன் மகனை அண்ணன் மகன் கொன்றதை அறிந்து பார்த்திபனின் தாய் கிணற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அவரை தீயணைப்புத்துறை வீரர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். இதனிடையே ஒன்றாக மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறே கொலைக்கான காரணம் என தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் உயிரிழந்த பார்த்திபன் மீது பதினைந்திற்கும் மேற்பட்ட அடிதடி வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரசவ வலியால் துடிதுடித்த தனது மனைவிக்கு உரிய சிகிச்சை அளிக்காமல் அலட்சியத்துடன் செயல்பட்ட ஆலங்குளம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவலர் புகார் அளித்துள்ளார். திருவேங்கடம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் பிரபாகரன் பிரசவ வலியால் துடித்த தனது மனைவி பிளஸி சர்மிளாவை ஆலங்குளம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அங்கு அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்காமல் காலம் தாழ்த்திய நிலையில் பிளஸி சர்மிளாவை ஆம்புலன்ஸ் மூலமாக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு அவருக்கு பெண் குழந்தை பிறந்த நிலையில் அலட்சியத்துடன் செயல்பட்ட ஆலங்குளம் அரசு மருத்துவமனை ஊழியர்கள் மீது அவர் புகார் அளித்திருக்கிறார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் வேளாண்மை துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் மது போதையில் உதவி இயக்குநர் தரையில் படுத்து உறங்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அலுவலகத்திற்கு விவசாயிகள் சிலர் சென்றபோது உதவி இயக்குநரான அறிவழகன் மது போதையில் தரையில் படுத்துக் கொண்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து வெளியேறினார். அங்கு பணிபுரியும் இரண்டு பெண் அலுவலர்கள் உட்பட ஏழு அலுவலர்களும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். செய்தியாளர்கள் அங்கு சென்றபோது உதவி இயக்குநர் அறிவழகன் தட்டு தடுமாறி எழுந்து கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டார். நிலைமை விபரீதமாவதை உணர்ந்த அலுவலக பணியாளர் ஒருவர் அவரை இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.